இரண்டாவது சகோதரர்களே, இந்த நிஅமத்துக்களை நாம் மனிதன் அடிப்படையில் தெரிந்த நிஅமத்துக்களையும் உணராமல் இருக்க வாய்ப்புண்டு, தெரியாத நிஅமத்துக்களையும் தெரிந்து கொள்ளாமல் இருக்க வாய்ப்புண்டு என்பதனால் இறைவன் ஒரு சுன்னா வைத்திருக்கிறார். என்ன சுன்னா தெரியுமா? மனிதனுடைய வாழ்க்கையில் மைனஸை ஏற்படுத்துகின்ற ஒரு சுன்னா. மைனஸ், நெகட்டிவான நிகழ்வுகள் நடக்கும். அது மரணமாக இருந்தால் அவனுக்கு திருந்த வாய்ப்பு இல்லை. மரணம் தான் ஒரு மனிதன் பயப்படக்கூடிய உச்சகட்ட விஷயம். மரணமாக இருந்தால், உயிரிழப்பாக இருந்தால் அவனுக்கு திருந்துவதற்கான சந்தர்ப்பம், வாய்ப்புகள் எதுவும் இல்லை. அதனால இறைவன் மரணத்தை கொடுக்காமல் இறைவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், உலகத்தில் மனிதன் கடினமாக பயப்படக்கூடிய பல விஷயங்களை கொடுக்கிறான். நோய், வறுமை, இயலாமை, முதுமை, இப்படி பல விஷயங்களை இறைவன் என்ன செய்ய, நஷ்டங்கள், உறவுகளின், நெருங்கிய உறவுகளின் உயிரிழப்பு, இப்படி என்று பல விஷயங்களை மனிதன் வாழ்க்கையில் ஆங்காங்கே ஏற்படுத்துகிறான். ஏன் ஏற்படுத்துகிறான்டா, இல்லாமல் போற நேரத்தில் மனிதனுக்கு என்ன செய்யும், அது விளங்கும். இல்லாமல் போகிற நேரத்தில் மனிதனுக்கு வந்து அந்த ஒரு உண்மையிலே அவன் அல்லாஹ்வை நம்பியவனாக இருந்தால், மறுமையை நம்பி வாழக்கூடியவனாக இருந்தால், வறுமை என்று வருகிற நேரத்தில் தனக்கு இருந்த காலங்களை அவன் நினைச்சு பார்ப்பான், எப்படியெல்லாம் நான் இருந்தேன். பொருளாதாரம் அள்ளி வருகிற நேரத்தில் தான் ஏற்கனவே வறுமையில் இருந்த காலங்களை அவன் என்ன செய்வான், நினைத்து பார்ப்பான். இது ஒரு நிஅமத் என்று அவன் என்ன செய்வான், உணர்வான். அதே போன்று ஒரு மனிதனுக்கு நோய் வந்ததா, உலகத்துல எவனுக்கும் இல்லை. நீங்க பல உரைகள், பல ஆயிரம் உரைகள் கேட்டு ஏற்படாத உணர்வு நோயில இருக்கிற நேரத்தில் ஒரு மனிதன் ஈமான் உள்ளவனாக இருந்தால் ஏற்படும். ஒரு மனிதன் ஈமான் உள்ளவனாக இருந்தால் நீங்க பல உருக்கமான உரைகளை கேட்டு உங்கள் உள்ளத்தில் ஏற்படாத உணர்வு எப்ப ஏற்படும்? நோயுடைய நேரத்தில் ஏற்படும். நோயுடைய நேரத்தில் ஏற்படும். அந்த நோய் நேரத்தில் உள்ளத்துல என்ன வரும்? உலகத்தை நீங்க சரியா பார்ப்பீங்க, உலகத்தை சரியாக பார்ப்பீர்கள். சுபஹானல்லாஹ், 3 நாள் நீங்கள் நோயாளியாக இருந்து பாருங்கள், உலகமே உங்களை பார்க்க வரும். நீங்கள் 3 மாத நோயாளியாக இருந்து பாருங்கள், உறவுகளே பார்க்க வராது. உறவுகளும் என்ன செய்யாது, பார்க்க வராது. அவர்களும் உங்கள் மீது கடைபிடிக்கக்கூடிய அந்த தருணத்தை குறைப்பார்கள். எப்பொழுதுமே போக வேண்டி இருக்கிறது, வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறதே என்று சொல்லி ஆரம்பத்தில் மன்னிப்பு கேட்பார்கள். கொஞ்சம் லேட் ஆகிட்டோன்னு நினைச்சிடவானா. ஹாஸ்பிட்டல்ல நீங்க பார்க்கலாம், ஒரு நோயாளி எதிர்பார்க்கக்கூடிய முதல் விஷயம் என்ன? நம்மளை பார்க்க வாரவர் டைமுக்கு வாரவர். நம்ம அதுல கூட என்ன செய்ய மாட்டோம், சரியாக கடைபிடிக்க மாட்டோம். சொந்தங்கள், உறவுகள் வரமாட்டான். அவருக்குரிய வேலை தான் அவருக்கு இருக்கும். கடைசி காலம் போக போக என்ன நடக்கும்? காலையிலும் பகலிலும் இரவிலும் வரலமெண்டா ஒரு நேரம் தான் வருவார். அதுக்கு ஒரு 2 நாளைக்கு கொண்டு ஆகிரும். அது பிறகு ஆள் போட்டு பார்க்க வைப்பாங்க. அந்த நேரத்துல உலகம் விளங்கும். இதுதான் உலகம். உன்னில் தேவை இருக்கும் வரைக்கும், நீ இன்னொருவருக்கு தேவையாக இருக்கும் வரைக்கும், உனக்கு மற்றவர்களில் தேவை இருக்கும் வரைக்கும் தான் இந்த உலகம் என்ன செய்யும், இருக்கும். இல்லை என்று சொன்னால் நிலைமை என்ன செஞ்சிடும், தலைகீழாக மாறும் என்பது உலகத்துல பார்க்கிறோம். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நோயாளி நோயில் இருக்கிற நேரத்தில் பொறுமையோடு அவர் இருப்பார் என்று சொன்னால், அவர் ஆரோக்கியமாக இருக்கிற நேரத்தில் எப்படியெல்லாம் அவர் அமல் செய்தாரோ அத்தனை அமல்களுடைய கூலியும் அவருடைய நோயில் எழுதப்படும் என்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வித்திரு தொழுதோமா, 5 நேரம் தொழுதோமா, நோன்பு வைத்தோமா, சுன்னத்து நோன்பு வைத்தோமா, தர்மங்கள் செய்தோமா, நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நோயாளியா இருக்கிறீங்க, எதுவும் செய்ய முடியல, எல்லாமே உங்களுக்கு எழுதப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு நோயாளி நோயிலிருந்து வருகிற நேரத்தில் அவரது எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு அன்றைக்கு பிறந்த குழந்தை எப்படி இருக்குமோ அது மாதிரி வெளியே வருவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். என்ன காரணம்? அந்த நேரத்தில் சோதனையின் மூலம் அவன் பெரிய உணர்வுகளை பெறான், ஒரு பெரிய உணர்வுகளை அவன் பெறுகிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அந்த பெண்மணி வந்தாங்களே, வந்து என்ன அல்லாஹ்வின் தூதரே, இன்னி உஸ்ரா, நான் வந்து இப்படி ஃபிட் வந்து விழுகிறேன் என்று சொன்னாங்களே. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? நீங்க விரும்பினா பொறுத்துக்கங்கன்னு சொன்னாங்க. இன் ஷிஅத்தி சபர்த்தி வலக்கில் ஜன்னா, இதுல பொறுமையாக இருக்க உங்களுக்கு சொர்க்கம் உண்டு என்று சொன்னாங்க ரசூலுல்லாஹ். உங்களுக்கு சொர்க்கம் உண்டு என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த பெண்மணி என்ன சொன்னா? அஸ்பிர், நான் பொறுமையாக இருக்கிறேன். வலக்கின்னி அத்தகஷஃப், டிரெஸ் விலகுது, அதுக்காக வேண்டி துஆ கேளுங்கன்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா இரண்டாவது முஃமின்கள் மீது இரக்கப்பட்டு கருணையின் காரணமாக அவன் உணர்ந்து திருந்த வேண்டும் என்பதற்காக சில மைனஸான நிகழ்வுகள் அல்லாஹ் கொடுக்கிறான். நோய் வருகிற நேரத்தில் நம்ம இப்படி உணர்றோம். இரண்டாவது என்ன? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நஷ்டம். وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ. இதுதான் ஒரு மூமினுடைய பண்பு. அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அந்த சோதனைகள் வருகிற நேரத்தில் ஒரு மனிதன் வறுமையில விழுறான்னு வைங்களேன், இந்த உலகத்துல வறுமையில விழுந்தால் அல்லாஹ் தஆலா உங்களை தண்டித்தான் அர்த்தமும் அல்ல, செல்வத்தை கூட தந்தான் சொன்னா உங்களை கவனிக்கிறான் அர்த்தமும் அல்ல. அல்லாஹ் தஆலா இரண்டு நிலையிலும் நீங்கள் முஃமினாக இருந்தால் நன்மையை நாடுகிறான். பணம் கிடைக்கிற நேரத்தில் நீங்க வந்து நன்றி செலுத்துகிறீர்களா, வறுமை வருகிற நேரத்தில் நீங்கள் இறைவனை சிந்திக்கிறீர்களா என்றுதான் இறைவனுடைய. அதனால்தான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான் குர்ஆனிலே, வஅഖத்னாஹும் பில் பஅஸாஇ வத்தர்ராஇ லஅல்லஹும் யضرعூன். அவர்களை நாம் கஷ்டங்களையும் துன்பங்களையும் கொண்டு பிடித்தோம். யார? ஃபிர்அவுனையும் அவர்கள் சமுதாயத்தினரை கஷ்டங்களையும் துன்பங்களையும் கொண்டு பிடித்தோம். எதற்காக பிடித்தோம் தெரியுமா? தண்டனை அல்ல.
லஅல்லஹும் யதர்ரஊன், பணிந்து வருவார்கள் என்பதற்காக. பணியட்டும், எனக்கு மேல ஒரு சக்தி இருக்கிறது என்று உணரட்டும், எனது பலம் வெறும் பலகீனம் தான் என்று உணரட்டும் என்பதற்காக அல்லாஹ் கொடுக்கிறான். அந்த நேரத்தில் நீங்க நியாமத்தை உணர்வீர்கள், அல்லாஹ்வுடைய நியாமத்தை உணர்வீர்கள். ஆரோக்கியம் என்றா என்ன, வசதி என்றா என்ன அப்படி என்பதை உணர்வீர்கள் என்பதற்காக நம்ம பிடிக்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களை, வியாபாரத்தை நம்ம நஷ்டமடைகிறோம். வதிஜாரத்துன் தக்ஷவுன கசாதஹா, வதிஜாரா தக்ஷவுன கசாதஹா, எந்த வியாபாரத்துடைய நஷ்டத்தை நீங்கள் பயப்படுகிறீர்களோ அப்படின்னு அல்லாஹ் தஆலா நஷ்டத்தை பயப்படுவதா மனிதனுடைய வியாபாரம். அல்லாஹ் தஆலா சொல்றா, அதுல நாம் என்ன செய்வோம்? நக்ஸு மினல் அம்வால், நஷ்டத்தை கொடுப்போம், நஷ்டத்தை நாம் கொடுப்போம். திருந்தி வாரானான்னு பார்க்க, உணர்கிறோமா என்று பார்க்க. ஒரே சிச்சுவேஷன் ஆயிக்கும். சீசன் பிசினஸ் எதிர்பார்த்திருப்பான், கொட்டோ கொண்டு கொட்டி இருக்கும். அதே சீசனை எதிர்பார்த்து அடுத்த தடவைக்கு அங்க போடுவான். எல்லாம் அதே சூழல் தான், அதே ஆட்சி தான் இருக்கும். நஷ்டத்துல விழுவான், நஷ்டத்துல என்ன செய்வான்? விழுவான். ரீசன் அவனுக்கு புரியாது, ரீசன் அவனுக்கு புரியாது. அல்லாஹு தாலா என்ன சொல்றான்டா, என்னைய உணரணும், நீ எல்லாமே இதண்டு வாழக்கூடாது, நான் இருக்கிறேன் என்பதை உணர வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னை சோதிக்கிறேன், உன்னோட எந்த கோபத்திலையும் அல்ல என்பது குர்ஆனும் சுன்னாவும் எங்களுக்கு சொல்லக்கூடிய மிகப்பெரிய செய்தி. உணர்றம் இல்லை. ஒழுக்கமான வாழ்க்கை அல்லாஹு தாலா தந்திருப்பான். சுபஹானல்லாஹ், அல்லாஹு தாலா நம்மளுக்கு தெரியாமலேயே மார்க்க உரைகளை கேட்க, குர்ஆனை ஓத, மார்க்கத்தை படிக்க எத்தனையோ பேருக்கு பெரும் சிரமமாக இருக்கக்கூடிய இந்த நிகழ்வுகளை அல்லாஹ் ஈஸியாக்கி வச்சுக்கிறான். எங்கட உள்ளங்கள்ல அல்லாஹு தாலா இலகாக்கி வச்சுக்கிறான். ஒரு நம்ம போய் கேட்கலாம். இலகு சொல்றது இலகுவாக கிடைப்பதை சொல்லல, எங்களுக்கு வர்றதுல உள்ளத்துல பெரிய பாரம் இல்லை. ஒரு பயானுக்கு போய் இருப்போம், ஒரு செய்தியை படிப்போம், கொஞ்சம் குர்ஆனை ஓதுவோம், அல்லது ஒரு செய்தியை கேட்போம் இடத்துல எங்களுக்கு அல்லாஹ் உள்ளத்துல பாரம் தரல அப்படின்னு ஒரு பெரிய ஒரு ஞாபகம் செஞ்சுக்கிறான் அல்லாஹு தாலா. இருந்தும் நாங்கள் புறக்கணிப்போம் என்று சொன்னால், அப்படியான வாய்ப்பு அல்லாஹு தாலா தந்தும் நம்ம புறக்கணிப்போம் என்று சொன்னால், அல்லாஹு தாலா நீங்க என்ன வாழ்க்கையை விரும்புறீங்கன்னு பாப்பா. அல்லாஹு தாலா உங்களுக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல, தீனோட வாழ்க்கை பிடிக்கல, ஒழுக்கமான வாழ்க்கை பிடிக்கல, உங்களுக்கு இந்த வாழ்க்கையில ஒரு வெறுப்பு ஏற்படுகிறது, எவ்வளவு ஜோலியாக வெளியே என்ன செய்யறாங்க இருக்கிறாங்க, நானும் அப்படி வாழ்ந்துட்டு தௌபா செஞ்சா என்னன்னு நீங்க நிறைய நினைக்கிறீங்களா? அல்லாஹு தாலா என்ன செய்வான்னு சொன்னா, உங்களுக்கு வாழ்க்கையில ஒழுக்க கேட்டை சோதனை ஆக்கிடுவான். உங்களுக்கு ஒழுக்க கேட்ட சோதனை ஆக்கிடுவான். உங்களோட வாழ்க்கையுடைய சீரழிவை உங்களுக்கு சோதனை ஆக்கிடுவான். காரணம் என்ன? ஒழுக்க கேடு என்பது ஒழுக்க கேட்டில இருப்பவனுக்கு பெரிய ஒரு செய்தி மாதிரி வழங்கும். ஏன்டா எல்லைகள் இல்லை, எதுவும் இல்லை, எப்படியும் வாழலாம் என்பவனுக்கு பெரிய ஒரு செய்தி மாதிரி வழங்கும். ஆனா நீங்கள் ஈமானோடு வாழ்கிற நேரத்தில் உங்களுக்கு அது பெரிய செய்தி அல்ல, பாரமாகத்தான் இருக்கும். சோதனை ஆக்கிப்பட்டுட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கு பின்னால தீன் உங்களுக்கு பெரிய கஷ்டமா விளங்கும், குர்ஆனை ஓதல் பெரிய கஷ்டமாக விளங்கும். ஆனா நீங்க எதிர்பார்த்ததை அடைவதற்கு ஒரு 10 வருஷம் போகலாம், நீங்க கேடு கெட்டவராக நாம் மாறுவதற்கு டைம் எடுக்கலாம். ஆனால் அதுக்கு பின்னால தீன் பக்கம் திரும்புவதற்கிறே பெரிய கஷ்டமாக விளங்கும். அப்பதான் உங்களுக்கு விளங்கும் குடும்ப வாழ்க்கை என்றால் என்ன, நிம்மதி என்றால் என்ன, சந்தோஷம் என்றால் என்ன என்பதை நம்ம உணர்வோம். அன்புள்ள சகோதரர்களே, எத்தனையோ பேர் இந்த உலகத்திலே ஆன்மீகத்தை புறக்கணித்து எல்லை வரைக்கும் போய் நஷ்டப்பட்டுட்டு மார்க்கத்தை திரும்பி பார்க்கிறாங்க. அப்படி திரும்பி பார்க்கிற நேரத்துல ஹுதல்லில் முத்தகீன் என்ற வசனம் அவங்களுக்கு இனிமையாகவும் தங்கமாகவும் வழங்குது. இதுல சந்தேகம் கிடையாது. இது இறையச்சமுடையவர்களுக்கு நேர்வழி காட்டும் என்ற ஒரு பெரியோரு பாடகர் அந்த வசனத்தை பார்த்த நேரத்துல அவருக்கு உலகமே தலைகீழாக விளங்கிச்சு. காரணம் என்ன? உலகத்தையே அவர் அனுபவிச்சுட்டாரு, இதுக்கு பிறகு எதுவும் இல்லை. அந்த நேரத்துல திரும்பி பார்க்கிறாரு, இதுதான் பெரிய ஒரு நிஅமத். ஆனா நிஅமத்தில் இருந்து கொண்டு நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? ஹராமை எட்டி பார்க்கிறோம். இந்த ஹராம் நம்மளுக்கு கிடைக்காதான்னு நினைக்கிறோம், இந்த வட்டி நம்மளுக்கு கிடைக்காதான்னு நினைக்கிறோம், இந்த ஒழுக்கங்கெட்ட வாழ்க்கை நம்மளுக்கு கிடைக்காதான்னு நினைக்கிறோம், அதுல உள்ள டேஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கலையேன்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம இப்ப இருக்கிறதுடைய நியாமத்தை சைத்தான் மறைச்சிடுறான். இதனுடைய நிம்மதி அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சு சைத்தான் எங்களுக்கு மறைத்து விடுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, எனவே அதை நிஅமத் என்று உணர்த்துவதற்காக அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்? சில பொழுதுகள் உங்களை சோதனையில தள்ளி விடுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, அதனால் இன்னும் பல விஷயங்களை பாருங்க. முதுமை, ஒரு மனிதன் வாழ்க்கையில முதுமை அடைகிற நேரத்தில் நிறைய பேர் லைஃப்ல என்ன செஞ்சிடறாங்க, உணர்ந்துடுறாங்க. முதுமை அடைகிற நேரத்தில் நீங்கள் பார்க்கலாம், முஸ்லிம்கள்ல குறிப்பாக முதுமை அடைந்த மக்களை பார்க்கலாம், டைமுக்கு பள்ளிக்கு வந்துருவாங்க, குர்ஆனை ஓதுவாங்க, சுன்னத் தொழுகையெல்லாம் தொழுவார்கள். ஆனால் அவர்களுக்கு கூலி உண்டு, சந்தேகம் கிடையாது. ஆனால் அவர்கள் ஒன்றை உணர்ந்து உண்மையான முஃமின்களாக இருந்தால் நொந்து கொள்வார்கள். என்ன காரணம்? இன்றைக்கு நான் வணங்காமல் தொழாமல் இந்த இடத்திலே வேறு செய்வதற்கு எனக்கு எதுவுமே இல்லை, எனக்கு வேறு செய்யறதுக்கு எனக்கு எதுவுமே இல்லை. காரணம் என்ன? நீ விரும்பி பார்க்கின்ற காட்சி அல்ல டிவியில கூட உன்ட புள்ள பார்க்கிறது. நீ விரும்பி பார்க்கிற காட்சி அல்ல டிவியில கூட உன்ட பிள்ளை பார்ப்பது நீ விரும்பி பார்க்கிற காட்சி அல்ல. அது மாத்திரமல்ல, உன்னோட வந்து பேசுறதுக்கு யாருக்கும் டைம் இல்லை. நீ சொத்தெல்லாம் எழுதி முடிச்சிட்ட, உன்னோட பேசி இருக்கணும் எந்த அவசியம் அவங்களுக்கு இல்லை. இன்னும் சொல்ல போனா நீ அழைப்புக்கு பதில் சொல்றதுக்கு உன் வீட்டுல யாரும் இருக்க மாட்டாங்க, எவ்வளவு மரியாதை கொடுத்திருந்தாலும் சரி. என்ன காரணம்? நீ இப்ப சுமை. ஒரு காலத்துல நீ தான் சுகம், ஆனால் இப்ப நீ சுமை. இந்த நேரத்துல உனக்கு எது இன்பமா விளங்கும்? பள்ளிக்கு வந்து தொழுவது, குர்ஆனை ஓதுவது, அது மட்டும் இன்பமா விளங்கும். அல்லாஹ் எங்க இடத்துல எதிர்பார்த்தது என்ன தெரியுமா? இது இந்த உலகத்துடைய சுகமெல்லாம் உன்னை சூழ இருந்ததே, அப்ப இன்பமாக இருந்திருக்கணும்.
அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாட்டிலே வளர்ந்த ஒரு இளைஞன், ஒரு மனிதன் ஹதீஸ் சொல்லல, ஒரு இளைஞன். அவனுக்கு இளம் வயதுல என்ன செய்திருக்கணும்? பாரமாக இருக்கும். இளம் வயதை பொறுத்த வரைக்கும் உலக சுகங்கள் எல்லாம் சூழ்ந்திருக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் அவனுக்கு அதுதான் தேவை என்று இருக்கும். அந்த மாதிரி தேவை என்று இருக்கிற நேரத்தில் யா அல்லாஹ் எனக்கு நீதான் முதல் அப்படின்னு சுஜூத் செஞ்சானே, அப்படி என்று சொல்லி இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டானே, இறைவனை தொழுதானே, தஹஜ்ஜத் வேளைகள் எழுந்தானே, தன் சொத்துக்களை சுகமாக அனுபவிக்க முடிந்தவர்கள் என்னமெல்லாம் அனுபவிக்கிற நேரத்தில் அதை தர்மம் செய்தானே, அவனுக்கு வந்த முதுமையுடைய நேரம் மிகப்பெரிய இன்பமான நேரமாக இருக்கும். அந்த முதுமையுடைய நேரம் உச்சகட்டமாக இருக்கும். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹு தாலா ஒரு நாளும் கஷ்டத்தோடு செய்யக்கூடிய நல்ல வேலைகளையும் செய்தே ஆக வேண்டும் என்ற சூழலில் செய்யப்படுகின்ற நல்ல வேலைகளையும் சமமாக்க மாட்டான். அல்லாஹு தாலா சொல்கிறானே, அதாவது யாரெல்லாம் மக்கா வெற்றிக்கு முன்னால் செலவழித்தார்களோ, யாரெல்லாம் மக்கா வெற்றிக்கு முன்னால் தர்மம் செய்தார்களோ, போராடினார்களோ, அவர்களும் மக்கா வெற்றிக்கு பின்னால் போராடினார்களோ, செலவழித்தார்களோ, அவர்களும் சமமாக மாட்டார்கள், சமமாக மாட்டார்கள். வகுல்லம் வஅதல்லாஹுல் ஹுஸ்னா. ஆனால் எல்லோருக்கும் இறைவன் நல்ல கூலியை வாக்களிக்கிறான், சமமாக மாட்டார்கள். ஏன்? இந்த முஹம்மத் வெற்றி பெறுவாரா இல்லையான்றதை விட்டு அவர் உயிர் தப்புவாரா இல்லையான்ற காலத்தில் சொத்துக்களை கொண்டு வந்து குவிச்சு உயிரை கொடுக்கிறதுக்கு போராடினவர்கள். முஹம்மத் மக்காவை கைப்பற்றி விட்டார், இப்ப முகமது ஆட்சியாளர், இனி ரோம் பாரசீகத்தோடு தான் யுத்தங்கள் என்ற காலத்தில் இஸ்லாத்தை ஏற்று தர்மம் செய்தவர்கள், இவர்களுடைய எண்ணத்திற்கும் அவர்களுடைய எண்ணத்திற்கும் சமமாகாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லா தசுப்பு அஸ்ஹாபி ஃபஇன்ன அஹதக்கும் லவ் அன்ஃபக மித்ல உஹதின் ذهبا லம் யப்லுக் முத்த அஹதிஹிம் வலா நஸீஃபா. நீங்கள் என் தோழர்களை ஏச வேண்டாம். உங்களில் ஒருவர் உஹது மலையளவுக்கு தங்கம் இருந்து செலவழித்தாலும் என் தோழர்களுடைய தர்மத்தின் அளவை கைப்பிடி அளவுக்கு இருந்தாலும் கூட நீங்கள் அடைந்து கொள்ள மாட்டீர்கள் என்று சொன்னது யாருக்கு? எங்களுக்கு மட்டுமல்ல, மக்கா வெற்றிக்கு பின்னால் இஸ்லாத்தை ஏற்றார்களே அவர்களுக்கும் சேர்த்து. ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒருவரோடு சண்டை பிடித்து விடுகிறார், சர்ச்சைப்பட்டு விடுகிறார். ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு ஏசி விடுகிறார்கள். அப்பொழுதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு இந்த செய்தியை சொன்னார்கள். அவ யாருக்கு சொல்றாங்க? ஹாலித் இப்னு வலீதுக்கும் சேர்த்து சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி என்றால் அந்த போராட்டம், அந்த கஷ்டம், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லதீன தபஉஹு ஃபீ சாஅத்தில் உஸ்ரா. எத்தனையோ பேருடைய உள்ளங்கள் வழிதவர போகின்ற நேரத்தில் அந்த நபியை கஷ்டமான சூழ்நிலையில் ஃபாலோ பண்ணினார்களே, அவர்களுக்கு அல்லாஹ் தாலா பாவங்களை மன்னித்து விட்டான். அல்லாஹ் தாலா குர்ஆனிலே வாக்களிக்கிறான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் தாலா எங்களுக்கு தந்த இந்த இளமை என்ற இந்த காலப்பகுதி எங்களுக்கு எல்லாவற்றையும் செய்ய முடியும், எல்லாவற்றையும் அனுபவிக்க முடியும், எல்லா விஷயத்திலும் எங்களுக்கு ஈடுபட முடியும் என்ற காலத்தில் நாம் ஒரு ஹராமை தவிர்த்தால், ஒரு கெட்ட உணர்வை தவிர்த்தால், அதில் ஒரு போராட்டம் இருக்கும், அதில் ஒரு கஷ்டம் இருக்கும். ஆனால் தவிர்த்தால் நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்கள் முதுமையிலே செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களுக்கும் பெரிய கூலி அல்லாஹ் என்ன செஞ்சிருப்பான், வைத்திருப்பான். சொர்க்கத்தை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மன்சிலாவில் உள்ளவர்கள், ஒரு தரத்திலே உள்ளவர்கள், இன்னொரு தரத்திலே உள்ளவர்களுக்கும் இடையில் எப்படி வித்தியாசம் இருக்கும் தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எப்படி இந்த